அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆன்மீக பயணத்தில் இணைந்திருக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது உங்களை வாட்டும் கடன், பயம், எதிர்பாராத எதிர்ப்புகள் இவற்றுக்கு ஒரே நாளில் விடை கொடுக்கும் ஒரு வழியை பற்றி தான். ஆம், அதுதான் தேய்பிறை அஷ்டமி. காலம் என்ற மகா சக்கரத்தை ஆளும் கடவுளான ஸ்ரீ கால பைரவரை வணங்க வேண்டிய மிகச்சிறந்த நாள் அஷ்டமி திதி. குறிப்பாக தேய்பிறையில் வரும் அஷ்டமி ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது? அன்றைய தினம் எப்படி வழிபட்டால் உங்கள் பிரச்சனைகள் உடனே தீரும்? வாருங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகு 8வது நாளாக வருவது தேய்பிறை அஷ்டமி. இந்த நாள் கால பைரவருக்கு மிகவும் உகந்தது. பைரவர் என்றால் பயத்தை அளிப்பவர் என்று பொருள். சங்காரமூர்த்தியான சிவனின் அம்சமாக திகழ்கிறார். இந்த நாளில் செய்யப்படும் பூஜை நம் தலையெழுத்தை மாற்றும் வல்லமை கொண்டது என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக கடன்கள், எதிர்ப்புகள் மற்றும் விபத்துகளிலிருந்து பைரவர் நம்மை காப்பார். அஷ்டமி அன்று பைரவரை மனதார வணங்கினால் நீங்கள் வைத்திருக்கும் கடன் சுமை படிப்படியாக குறைய தொடங்கும். உங்களை அறியாமல் உங்களுக்கு வரும் பகைவர்களை பைரவர் தனது காலடியில் வீழ்த்துவார். எந்த ஒரு தீய சக்தியும் உங்களை அண்டாது. தொழில், உத்தியோகம் ஆகியவற்றில் வரும் தடைகள் நீங்கி செல்வம் சீராக பெருகும். பைரவரை வணங்குபவர்களுக்கு மனதில் எந்தவிதமான பயமோ கவலையோ இருக்காது. துணிச்சலும் தைரியமும் கூடும். வீண் விரயங்கள், காலத்தால் ஏற்படும் தோஷங்கள் மற்றும் நவக்கிரக பாதிப்புகள் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிட்டும். இந்த அஷ்டமி திதி இன்று திங்கட்கிழமை மாலை 6:17 மணிக்கு தொடங்கி நாளை செவ்வாய்க்கிழமை மாலை 4:39 மணி வரை நீடிக்கிறது. எனவே இந்த வழிபாட்டை செய்ய மிகவும் உகந்த நேரம் இன்று இரவுதான். இன்று மாலை 6 மணி முதல் 7:30 மணிக்குள், அதாவது ராகு காலத்தில் இந்த வழிபாட்டை செய்வது உச்ச பலனை தரும். வழிபாட்டு முறை என்று பார்க்கும்போது முதலில் அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சென்று பைரவர் சன்னதியில் வழிபாடு செய்யலாம். கோயிலுக்கு செல்ல முடியவில்லை என்றால் வீட்டில் கால பைரவர் படத்திற்கு எதிரில் பூஜை செய்யலாம். இந்த பூஜையை எப்படி செய்வது என்று பார்ப்போம். பைரவருக்கு மிகவும் பிடித்தமானது சர்க்கரை பொங்கல் அல்லது வடை மாலை. இவை செய்ய நேரம் இல்லை என்றாலும் ஒரு சிறிய பாத்திரத்தில் தயிர் சாதத்தை வைத்து நைவேத்தியம் செய்யுங்கள். தயிர் சாதமும் பைரவருக்கு மிகவும் பிடிக்கும். செவ்வரளி பூக்கள் அல்லது வாசனை மிகுந்த பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். மிளகு தீபம் இதை எப்படி ஏற்ற வேண்டுமென்றால் ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் சில மிளகுகளை போட்டு தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பானது.
அடுத்து தீபம் ஏற்றிய பிறகு மனதை ஒருமுகப்படுத்தி உங்கள் கடன் மற்றும் பகை நீங்க வேண்டி இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கவும். ஓம் கிரீம் கால பைரவாய நமக. இந்த எளிய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தடைகளையும் நீக்கி பண வரவை அதிகரிக்கும். முக்கியமாக நீங்கள் இழந்த பதவியை உரிமையை மீண்டும் பெற இந்த பைரவ வழிபாடு உறுதுணையாக இருக்கும். இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் காலத்தின் கடவுளான காலபைரவரை நீங்கள் முழு மனதோடு வணங்கி உங்கள் வாழ்க்கைக்கான சரியான பாதையை அமைத்து கொள்ளுங்கள். உங்கள் துயரங்கள் நீங்க பைரவர் அருள் புரியட்டும். எந்த ஒரு வழிபாட்டையும் முழுமையான நம்பிக்கையோடு செய்யுங்கள். நம்பிக்கையே பெரிய சக்தி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உடனடியாக லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனடைய இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.